அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திய, அதாவது பாரம்பரியமான பித்தளை மற்றும் வெண்கல பொருட்கள் நம்ம தொடர்ந்து வீடியோ போட்டுட்டு வரோம். இது வரைக்கும் 250 வீடியோக்கள் மேலே நம்ம போட்டுட்டு வரோம். இன்றைக்கி என்னென்ன பொருட்கள் வந்திருக்கு அப்படிங்கிறது இந்த வீடியோக்குள்ளே போய் ஒன் பை ஒன்னாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பிரான்ஸ் மாட விளக்கு. அதில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சின்ன சைஸு, பெருசு அதிகமாக கிடைக்கும். ஆனால் அந்த சின்ன சைஸ் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்காது. அது பாருங்கள், நடுப்புற அழகாக அந்த விஷ்ணு நாமம் இருக்குது. Full and full made by bronze. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிரான்ஸில் ஒரு கப் அண்ட் சாசர் பார்க்க போகிறோம். அது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஆர்ட் ஒர்க் பண்ணியிருக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஒரு ஒர்க் பண்ணியிருக்காங்கன்ட்டு. ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த கப் அண்ட் சாசர். அடுத்து லாஸ்ட் வீடியோவில் போட்ட அந்த பெல்லு ரொம்பவே வந்து ஒரு வைப்ரேஷன் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த பெல்லு. வெயிட்டு பார்த்தீங்கன்னா 1.5 கிலோ வெயிட் இருக்குது. ஒரு வாட்டி நீங்கள் அடிச்சிங்கன்னா அந்த ரிங்காரம் வந்து ரொம்பவே கேட்டுகிட்டு இருக்கும். அதுதான் அந்த பழைய பெல்லோட இது. அதே மாதிரி இந்த நந்தியோட அமைப்பு பார்த்திங்கன்னா ரொம்பவே தத்ரூபமாக இருக்கும், நேச்சுரலாக இருக்கும் இந்த நந்தி. ஃபுல் அண்ட் ஃபுல் ஹேண்ட்மேடு இது. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீப ஆரத்தி எடுப்போம் இல்லையா, அந்த ஏக தீப ஆரத்தி. அந்த ஏக தீப ஆரத்தி எடுக்கிறதோட இதுதான் இது. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு இதில் ஒரு ஸ்பூன் இருக்கும். அந்த ஸ்பூன்லேருந்து எண்ணெய் எடுத்து இதில் போட்டு திரியில் எப்படி ஏற்றி சுவாமிக்கு ஏற்றுறதுக்காக வச்சுருப்போம். இது நம்ம பர்மனெண்ட்டாகவே சாமிகிட்ட ஏற்றி வைக்கிறதுனாலும் நம்ம எப்படி சாமிக்கு முன்னாடி ஏற்றி வைக்கலாம். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு வைக்கிற ஒரு இதுங்க இது. பண்டைய காலங்களில் பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு வைக்கிறதுக்காக இதை பயன்படுத்தியிருக்காங்க. உள்ளுக்குள்ளே ஃபுல்லாக சுண்ணாம்பு வச்சுருப்பாங்க. அந்த வெத்தலை பெட்டிக்குள்ளே இது இருக்கும், சுண்ணாம்பு பெட்டி. இது பாருங்களேன், ஒரு மினி வந்து ஒரு சிங்கம் நல்லா கர்ஜிக்கிற மாதிரி இருக்கும் பாருங்கள். ஃபுல்லாக பிராண்ட்ஸு தான் இது. கீ செயினாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல ஒரு நேபு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த நேப் வழியாக நீங்கள் கீ செயின் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கும் இந்த பீஸு. ஸோ கீ செயின் யாராவது ப்ரெசென்ட் பண்ணணுன்னா பாலிஷ் பண்ணி ப்ரெசென்ட் பண்ணலாம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா 1960ல் நம்ம வந்து எடுத்துகிட்டு போனக்கூடிய அந்த ஜாமெண்ட்ரி பாக்ஸ் தான் இது. பேனா, பென்சில், ஜாமெண்ட்ரி பாக்ஸ்லாம் எடுத்துகிட்டு போவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அதுவே பித்தளையில் இருக்குது பாருங்கள். இன்னும் நிக்கல் கோட் பண்ணி வச்சுருக்காங்க. லாக்கு நல்லா பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது. ஸோ யாராவது கலெக்ட் பண்ணி வைக்கணும், அந்த பழைய மெமரிக்காக இதை வாங்கி வைக்கணும் அப்படின்னா தாராளமாக வாங்கி வைக்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து பிரான்ஸ்லேயே செஞ்சுருக்காங்க பாருங்கள். எவ்வளோ அழகாக குழிவாக நல்லா இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக பிரான்ஸு. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா அந்த கர்விங் ஒர்க் இருக்குது, நல்லாயிருக்கும் வார்ப்பு பிரான்ஸு. ஸோ இதில் வெத்தலை பார்க்க அந்த மாதிரி வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இதை யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு மாதிரி. அடுத்தது இங்கே பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்கக்கூடிய ஒரு கூடை. இது மெடிசின்ஸ் போட்டு வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் ரெஃப்ரிஜிரேட்டர் இருந்ததுன்னா அது மேலே வைக்கலாம். அழகாக அது ஏதாவது டெக்கரேட்டிவ் பீஸாக வைக்கலாம். இல்லை ஃப்ளவர் பாஸ்கெட்டாக யூஸ் பண்ணிக்கணும், சாமிக்கு பூ பறிச்சுட்டு போய் எடுத்துகிட்டு போகிறதுக்கு யூஸ் பண்ணுறதுனால யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே அழகாக இருக்குது.
அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், நம்ம வீட்டு என்ட்ரன்ஸில் நுழையும் போது அழகாக அதை மாட்டி வச்சுட்டு இதில் பார்த்தீங்கன்னா திரி போட்டு நம்ம தீபம் ஏற்றுற மாதிரி இருக்கும். ஸோ இதை பாருங்களேன், இந்த இடத்துல நம்ம மாட்டி வச்சுக்கலாம் அழகாக. இப்படி அழகாக நம்ம அழகாக மாட்டி வச்சுக்கலாம். அதை பாருங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் வந்து செவுத்துல இப்படி அழகாக மாட்டி வச்சுக்கிறேன். ஸோ வீட்டு என்ட்ரன்ஸில் அழகாக நம்ம மாட்டி வச்சு தீபம் ஏற்றுறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பிளேட்டு. பிளேட்டுக்கு அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஃபன் பாக்ஸு. இப்போ டிஃபன் பாக்ஸ் ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். இந்த டிஃபன் பாக்ஸ் பாருங்கள், நம்ம ஸ்கூல் காலேஜஸ்க்கு இது மாதிரி எடுத்துகிட்டு போகலாம், இல்லைன்னா ஆஃபீஸ் போகிறவங்களும் எடுத்துகிட்டு போகலாம். அப்படியே இல்லைன்னா நம்ம காயின்ஸ் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இல்லையா கிச்சன் ஸ்டோரேஜில் அப்பளம் போட்டு வச்சுக்கலாம். ஸோ மல்டிபர்பஸ் எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அழகாக இருக்குது பாருங்கள் ரெண்டு டிஃபன் பாக்ஸு. ஸோ அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஈயம் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன பிளேட்ஸு, முறி பிளேட் பாருங்கள். இது வந்து அழகாக டிஃபன் பிளேட்டு, நல்லா டிஃபன் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும் நீட்டாக. நிறைய பேர் வெயிட்லெஸ் பிளேட் கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த டிஃபன் சாப்பிட்றதுக்கு இந்த பிளேட்டை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ பூஜைக்கு டிஃபன் சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்குமே இதை யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி இருக்கு பாருங்கள் மெலிசா. ஸோ 1 2, இது ஒரு பிளேட்டு, மொத்தம் 3. மூணுமே பாலிஷ் போட்டுக்கலாங்க, ஒன்றும் பயம் இல்லை. கருப்பாக இருக்கிறதெல்லாம் பாலிஷ் போட்டால் போயிடும். ஸோ இது பாருங்களேன், அந்த முறி வெட்டிலே சின்னது பாருங்களேன், ஒரு 6 இன்ச்சு தான் இருக்குது. இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். ஸோ இது வந்து பூஜை பயன்பாடுக்கு கண்டிப்பாக பயன்படுங்க. இந்த 6 இன்ச்சு இருக்கிறனால இது வந்து ரொம்ப ரேராக தான் நமக்கே கிடச்சிருக்கு. ஸோ இதுவுமே பார்த்திங்கன்னா முறி தான். அடுத்தது பாருங்களேன், ஒரு யூனிக் டம்ளரு. டம்ளரே எவ்வளோ அழகாக பாருங்கள். இந்த இடத்துல இப்படி ஒரு மடிப்பு வச்சு பிராண்ட்ஸ் இது. ஸோ பித்தளைக்கும் பிராண்ட்ஸும் கண்டிப்பாக அவங்க எல்லாருக்குமே வித்தியாசம் தெரிஞ்சிருக்கும். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தாலும் அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ இதுவுமே பிராண்ட்ஸு தான். ஸோ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாக ஆர்ட் ஒர்க் பண்ணியிருக்கும், அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அதை பாலிஷ் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டீ ஊற்றுற கேத்தல் தான் இது. ரொம்ப பழைய காலத்து கேத்தல். இங்கே பாருங்கள், காப்பரில் ரிவீட் அடிச்சிருக்காங்க பாருங்கள். ரொம்பவே வெயிட்டாக இருக்கும். ஸோ ரொம்ப கனமாக ரொம்ப வெயிட்டாக இருக்கக்கூடிய ரெண்டு பக்கமும் காப்பரில் இருக்குது. ஸோ தண்ணி ஊற்றுறதுக்கு, டீ ஊற்றி வச்சுக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த கேத்தல் ரொம்ப ரேர் பீஸ் தான், கிடைக்காது. அதே மாதிரி அர்ச்சனை குடியிலே சின்ன சைஸ் பாருங்கள், நல்லா சாலிட் பீஸு, கீழே பாதம் வச்சுருக்கு தேயாமல் இருக்கிறதுக்கு. ஸோ இந்த பக்கம் விபூதி கொட்டி வச்சுக்கலாம், அந்த பக்கம் குங்குமம் கொட்டி வச்சுக்கிறதுக்கு கோயிலுக்கு போகும்போது. ஸோ எவ்வளோ ஒரு மினி சைஸில் அழகாக இருக்குது பாருங்கள். தேங்காய் பழம் வச்சு அழகாக எடுத்துகிட்டு போகலாம் கோயிலுக்கு. ஸோ பிளாஸ்டிக் அவாய்ட் பண்ணிவிட்டு எல்லாருமே பித்தளையில் எடுத்துகிட்டு போங்க. பணியாரக்கல் பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வெண்கலத்தில் இருக்கிற பணியாரக்கல். இது பாட்டம் சைடு தேய்ச்சிங்கன்னா அந்த பிளாக் மார்க்லாம் போயிடும். ஊற வச்சு தேய்ச்சிங்கன்னா இந்த மாதிரி மஞ்சள் கலர் ஆகிடும். ஸோ நாலே நாலு பணியாரம் ஊற்றுற மாதிரி இருக்குது.
அடுத்து இங்கே பாருங்கள், சுரைக்காய் சைஸில் இருக்குது பாருங்கள் பானை. இது சுரைக்காய் குருவை பானை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதுக்குள்ளே ஒரு டப்பி கிடக்குது, வேறு ஒன்றும் இல்லை. சுரைக்காய் பானை. இதுக்கு ஒரு மூடி அரேஞ்ச் பண்ணிடலாம் நம்ம லிட்டு. இது பிராண்ட்ஸ் தான். சுரைக்காய் பானைக்குள்ளே அந்த டப்பி மாட்டிகிட்டு இருந்திருக்கு. ஸோ சின்ன பித்தளை டப்பி இது, நல்லா லாக் பண்ணிக்கலாம். ஸோ லாக்கிங் டைப்பில் தான் இருக்குது. இது யாருக்காவது வேணுன்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ தீக்குச்சி போட்டு வச்சுக்கலாம் இதில், இல்லை திரிநூல் போட்டு வச்சுக்கலாம். சின்னதாக அழகாக இருக்குது. ஸோ அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராதாகிருஷ்ணர். இங்கே பாருங்கள், நல்லா சாலிட் பீஸு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மாடு இருக்குது, ராதாகிருஷ்ணர். பின்னாடி பக்கம் மாடு எவ்வளோ தத்ரூபமாக இருக்குது பாருங்கள். ஸோ அழகாக அந்த கையெல்லாம் பின்னாடி அழகாக போட்டிருக்க மாதிரி இப்படி அழகாக செதுக்கியிருக்காங்க. ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த ஸ்டாச்சு. அடுத்து இது பாருங்கள். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அழகாக வீட்டில் சோ பீஸாக வைக்கலாம். அடுத்தது பழைய காலங்களில் பயன்படுத்தக்கூடிய அந்த பால் வாளிகள். இதெல்லாம் குமிழ் வச்ச பால் வாளிங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆயில் ஸ்டோர் பண்ணுறது கூட யூஸ் பண்ணிக்கலாம். குமிழ் வச்சு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்ப ரேர் இதெல்லாம். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் டின் பூத்திட்டிங்கன்னா ஆயில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது வச்சுக்கலாம். இங்கே பாருங்களேன், இதே மாதிரி நீங்கள் பெருசில் பார்த்துருப்பீங்க, அதிலே சின்னதில் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். குமிழ் வச்சு நெய் வாளி, ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நல்லெண்ணெய் கொஞ்சம் வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா இதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நெய் ஊற்றி வச்சுக்கிறதுக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் நெய் வாளி. ரொம்பவே வித்தியாசமாக இருக்குது இந்த வாட்டி எல்லாமே. இந்த பானை பாருங்கள், வித்தியாசமான பானை, பியூர் பிராண்ட்ஸ் பானை. தண்ணி வந்து ஒரு 2 லிட்டர் பிடிக்கும், 2லேருந்து 2.5 லிட்டர் பிடிக்கும். இதோட அமைப்பு பாருங்கள், பரங்கிக்காய். அது வந்து சுரைக்காய், இது வந்து பரங்கிக்காய். அதே மாதிரி இந்த காது வச்ச பாத்திரம் லாஸ்ட் டைம் காமிச்சோம்ல, இது வந்து முறி வெங்கல பாத்திரம். முறி கும்பாலே சின்ன சைஸ் கேட்டிங்கன்னா நிறைய பேர் குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுறதுக்கு ஸோ வந்திருக்கு. செர்லாக் ஊட்டலாம், சாப்பாடு ஊட்டலாம், எல்லாமே பண்ணலாம். முறியில் சாப்பிடும்போது ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். இதில் இருக்கிற பிளாக் மார்க்கெலாம் நம்ம பாலிஷ் பண்ணி கொடுத்துடலாம். அழகாக நீட்டாகிடும், மஞ்சள் மஞ்சள் ஆகிடும். ஸோ பழைய தமிழ் எழுத்து பாருங்கள், அதிலே முறியிலே பேர் எழுதியிருக்காங்க. பொதுவாக முறியில் எழுத முடியாத, உடஞ்சிரும், எப்படி எழுதுனாங்கன்னு தெரியல. இப்போ குமிழ் செம்படம் எல்லாருமே நம்ம பார்த்தோம் லாஸ்ட் வீடியோவில். அதிலே பார்த்தீங்கன்னா வித்தியாசமான குமிழ் இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த குமிழ் எப்படி இருக்குது பாருங்கள்.
ஸோ ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ஸோ சைஸ் வாரியாக இருக்குது. 1 2 3 சைஸ் இருக்குது. அதே மாதிரி ஒரு சின்ன பால்வாளி, அதிலே சின்ன பால்வாளி. அப்புறம் ரொம்ப பேர் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்கு என்கிட்ட ரொம்ப நல்லா கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அதில் பாருங்களேன், கைத்து பானைன்னு சொல்லுவோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 100 இயர்ஸ் பிஃபோர் யூஸ் பண்ண பானைங்க, இப்போ உள்ள பானை கிடையாது. 100 இயர்ஸ் பிஃபோர் யூஸ் பண்ண பானை ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஒரு பானை 7 கிலோ 7 கிலோ இருக்குது. தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு 10-15 லிட்டர் பிடிக்கும் தண்ணி. ஸோ வாட்டர் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும் வளக்கிட்டிங்கன்னா. அது வெறும் கறி தான், நம்ம சும்மா நார்மலாக கழுவுனாலே போயிடும், பயப்பட வேணாம். ரெண்டு பானையும் தண்ணி பிடிச்சி வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ வாட்டர் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக அதை வாங்கி ஒரு மூடி போட்டு அது மேலே ஒரு பித்தளை டம்ளரை கவுத்து வைக்கலாம். நம்ம கிச்சனே வந்து நம்ம பார்த்திங்கன்னா சில்வரை தவிர்த்துட்டு ஃபுல்லாகவே பித்தளையாக நம்ம மாற்றிடலாம். மாற்றும் போது கிச்சனும் லுக்காக இருக்கும், நம்ம உடம்பும் ரொம்பவே ஆரோக்கியமாகவும் இருக்கும். அப்படி நீங்கள் வந்து பித்தளை மாற்றுறதுனாலும் பரவாயில்ல, ஆனால் அலுமினிய பயன்பாடை ரொம்பவே குறைச்சிருங்க. அது வந்து பார்த்திங்கன்னா லேட்டஸ்ட்டு ரிசர்ச் கூட அதுதான் சொல்லுது, அலுமினியம் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாதுன்னு. ஈவன் நம்ம யூஸ் பண்ணுற அந்த குக்கர் இருக்குது பார்த்திங்களா, அதுவுமே பார்த்திங்கன்னா இண்டாலியம் தான். ஸோ நம்ம சாதத்தை அந்த காலம் மாதிரியே நம்ம வடித்து சாப்பிட்லாம். ஸோ இன்றைக்குள்ள பொருட்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த பொருட்கள் நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் கொடுக்குறேன், வாட்ஸ்அப் நம்பரை. பர்டிகுலர் எந்த பொருள் வேணுமோ அந்த பொருளை எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சி விடுங்க. அதோட நான் என்ன ஹைட் இருக்குது, எவ்வளோ வெயிட் இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். இன்றைக்கி தான் இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.